லேட் ஆயிடுச்சு.
எங்கே போறீங்க? ஓகே, கடைக்கு போறியா? சரி. ஓகே.
வாழணும், உன் கூட வாழணும், ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்.
இன்னைக்கு விளக்கேற்றுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ தான் விளக்கேற்றுறோம். விளக்கு இன்னும் ஏற்றல, சாமி கும்பிட்டாச்சு. இன்னும் விளக்கு தான் வைக்கணும். வாய்ஸ் கொடுத்துக்கிறேன். லேட் ஆயிடுச்சு.
விளக்கோட அந்த நெருப்பு அழகா இருக்குமே எல்லாத்தோடதும்.
கீழே பாரு விளக்கு.
பார்த்துட்டேன். ஏம்மா, இந்த விளக்கோடெல்லாம் பார்க்க அழகா இருக்கு.
ஆமாடா.
வருஷத்துல ஒரு தாட்டி தான் இந்த மாதிரிலாம் பண்ண முடியும். அம்மா புதுசாக இங்கேயும் வச்சுட்டாங்க. இப்போ வந்துட்டு வெளியே போகலாம். இப்போ வாங்க நம்ம கீழே போய் வைக்கலாம். இப்போ கீழே வந்தாச்சு. எல்லாம் பட்டாசுலாம் அடிச்சிட்டு இருக்காங்க. வாங்க போய் கீழே அம்மா கோலம் போடுறாங்க, வாங்க பார்க்கலாம். தெருவுலலாம் இங்கே பாருங்க விளக்கெல்லாம் வச்சுருக்காங்க, அழகாக இருக்குது இதெல்லாம். இந்தா இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வைக்க போகிறாங்க, அதனால வச்சுருக்காங்க. கோலம் நல்லா இருக்குமா?
Thank you.
Welcome.
Okay.
ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே welcome. No.
Okay okay. எனக்கே தெரியாம ஏதோ ஒன்று போடணும்னு போட்டுட்டு இருக்கேன். ஓகே போதும்.
ஃபைனலாக எங்கள் அம்மா வச்ச கோலம் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு.
இங்கே வைப்போமா படிக்கிட்ட?
ஆ, வைங்க வைங்க, நல்லா தான் இருக்குது.
ஏன்னா ரொம்ப இதாக வச்சோம்னா இதாக இருக்கும்.
ம், அடுத்து அந்த கோலத்துக்குள்ளே வைங்க.
சரி, அம்மா வைக்கிட்டியா?
ம். ஏ சூப்பர். அது ம்.
இதுதா இல்லை இருந்தானே பார்த்த மாதிரி வைக்கணுமா?
அம்மா, விளக்கு சூடா இல்லை?
ஏன் கேட்குற?
இல்லை, நல்லா விளக்கு எரியறப்ப தொட்டிருக்கேன், அதான் சூடா இல்லையான்னு கேட்டேன்.
எல்லாம் தான் இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுறது? ஓகேவா? இன்னும் ஒரு விளக்கு மிஸ் ஆகுது.
ம்.
இல்லைன்னா படிக்கட்டு இருந்து இங்கேயே வச்சிடலாமா கீழேயே?
ம், ஆனால் படிக்கட்டுக்கிட்ட வைக்கணுமே.
அப்படிலாம் இல்லைடா, எங்கே வச்சாலும் விளக்குங்கிறது எங்கேயா சரி.
அப்போ அது ஒன்று மிச்சம்.
ம்,
அப்போ அந்த விளக்கு எடுத்து அந்த கோலத்தில் வைங்க.
அதுதான் சொல்கிறாங்க. ஆனால் காலை கீழே அப்போ வச்சுட்டு வராங்க. ஓகேவா? நல்லா இருக்கா?
ஓய், ஃபைனலாக இப்படி தான் இருக்குது விளக்கு வச்சதுக்கப்புறம். சூப்பர்.
ஃபைனலாக நம்ம விளக்கு வச்சுட்டோம். ஃபுல்லாக மேலேயும் ஏதோ ஒரு அளவுக்கு வச்சாச்சு. சாமி கும்பிட்டோம். லேட் ஆயிடுச்சு. எல்லாத்து வீட்லேயும் பாருங்க வச்சுட்டாங்க. நம்ம இப்போ தான் வைக்கிறோம். மாமா அடுப்புக்கிட்ட இருக்கிறது. மெழுகு பத்தி இல்லையே, மெழுகு பத்தியே இல்லை. மாமா மெழுகு பத்தி எடுத்துட்டு வா அப்படிங்கிறாரு. மாமா பயப்படுறாரு, அடுப்புக்கிட்ட வைக்காதப்பா அப்படின்ட்டு எடுத்து ஓரமாக வச்சுட்டு வா எங்கேயாச்சும் வேறு ஸ்லாப்பில் அப்படின்ட்டாரு. ஆனால் சரி இங்கே வைத்து கொள்ளலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன். எல்லாம் பாப்பா பட்டாசு வெடிக்க போகிறாங்க. கீழே போயிட்டாங்க. மெழுகு பத்தி கேட்குறாங்க. மெழுகு பத்தி இல்லையே. போலாமா கீழே? பட்டாசு வெடிக்கணும்னாலும் உனக்கு ஜாலி தான்.
அப்புறம் யாருக்கு தான் பட்டாசு வைக்கணுமா?
கேர்ள் வெய் பாப்பா, நீ நார்மலா வெய் பாப்பா.
கையை ஆடுதுமா?
பக்கத்துல வாமா.
அது தீடாடி போடுவோம்.
தெரியுதா?
சரிங்க. காலில் படுதுமா?
பாப்பா இங்க புடிச்சுக்கோ.
ஆஹா.
இங்க வந்து நல்லா இன்னொன்னு கம்மி மத்தப்பங்க
சூப்பரா இருக்கு.
இருமா.
உய் உய்.
தம்பி வாடா.
மாமா, மேலே கீழே பட்டுரும்.
இல்லம்மா, இதெல்லாம் போட. ஏன் அங்க வைக்கலையா?
அம்மா, என் மேல பட்டாது.
ஜாலியா இருக்கு.
வேற என்னமா இருக்கு?
ஏய் போட்டோ.
இரு அதித்தி, அங்கே நின்னு. என்னது இது? ஓ, போட்டோ எடுக்குது, தெரியுதா? இத தூக்கிட்டா பையன். வெடிக்குமா?
எனக்கே தெரியல.
வெடிச்ச வெடி மேலே போய் வெடிச்சது. வீடியோ எடுக்காம ஓடிட்டான். எதுக்கு இவ்வளோ? ஏய் கேர்ள், க்ளோஸ் பண்ணி வை அதை. அதை எடுக்கக்கூடாது, ஓகேவா? கோவர்தா இல்லையா?
இதா நீ ஏது பார்ப்போம்.
என்ன வெடினே தெரியாம. ஏய், சூப்பரா தெரியல. நீ நானும் தான் வெடிச்சிட்டு இருக்கிறோமா?
அவங்க தான் வெடிக்க மாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்க. நம்ம பத்த வைப்பா.